Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் வந்து எங்கே பிறந்தாங்கன்னா 1800 ஆண்டு கடலூரில் இருக்க முதுநகர் என்னும் ஊரில் பிறந்தாங்க. 1921 காந்தியடிகள் ஒத்துழையாமை போராட்டம் நடத்தியதில் அஞ்சலை அம்மாள் பங்கேற்று சிறை சென்றாங்க. இவங்க வந்து கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி போன்ற சிறையில் இருந்திருக்காங்க. வேலூர் சிறையில் இருந்தப்போ இவங்க கருவுற்ற நிலையில் இருந்தனால அரசாங்கம் வந்து இவங்களை வெளியே அனுப்பி மகப்பேறு பார்த்துட்டு பின் குழந்தை பிறந்த பின் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அடுத்தது நீல் சிலை போராட்டம். நீல் சிலை போராட்டத்தில் தனது 9 வயது மகளான அம்மா கண்ணுடன் இவர் கலந்து கொண்டாங்க. காந்தியடிகள் அப்போது அங்கே சிறையில் இருக்கவங்கள பார்க்க வந்தபோது அந்த சிறுமி அம்மா கண்ணுவை தன்னுடன் வருமாறு அழைத்தார். வர்தா ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று அம்மா கண்ணுவிற்கு லீலாவதி என்னும் பெயர் சூட்டினார். காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அஞ்சலை அம்மாளை குறிப்பிட்டுள்ளார். அதாவது வெறும் தென்னாட்டின் ஜான்சி ராணி யாருன்னு கேட்டாங்கன்னா வேலுநாச்சியார் போடணும். ஆனால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிடுகிறார்னு காந்தியடிகள் பேர் சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம அஞ்சலை அம்மாள் எழுதணும். சரிங்களா? Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.